ஐயோ போலீஸ்! நம்ம என்ன செய்யலாம்? நம்மளால ஒளிஞ்சிருக்க முடியாது.
நம்மள மறைச்சுக்க முடியாது. இது ஒண்ணும் ஆப்பிரிக்கா இல்ல.
ஓ, இப்ப என்ன செய்ய? எங்களை மாதிரி அதிக வளர்ச்சியான மிருகங்களுக்கு ஈரோப்புல தேவையில்லாம யாரையும் கவராம இருக்க ஒரு உருப்படியான வழிய சொல்லு.
ஏய்
எங்கிருந்து நீங்கெல்லாம் வர்றீங்க?
ப்ளீஸ் எங்களை மன்னிச்சு விடுங்க, இந்த கலவரம் தீர்ற வரைக்கும்.
வெளியில உள்ளவங்களுக்கு கிடையாது. சும்மா இழிச்சுக்கிட்டு இருக்காம இங்கிருந்து சீக்கிரம் கிளம்புங்க.
நான் தயவு செஞ்சு கேளுங்க, ஒரு பூனைக்கு உதவி செய்யுங்க. பூனைக்கு பூனை உதவி செய்யாட்டா எப்படி? சொன்னது கேளுங்க.
முடியாது. இந்த ட்ரெயின் சர்க்கஸ் மிருகங்களுக்கு மட்டும்தான்.
அவங்க பாவம் பிரச்சனையில இருக்காங்க.
ஸ்டெஃபினோ, நம்ம சர்க்கஸ்குள்ள பிரச்சனையை வரவேற்கிறது இல்ல. சிங்கங்களை நான் நம்புறதில்ல. பெருசா பல பலன்னு சிங்கம் ஆண் இல்ல, அவனுக்கு பெண்மை தேன் கூடு மாதிரி இருக்கு.
இத்தாலி, உனக்கு கருணையே இல்லை.
அது நம்ம பிரச்சனை இல்ல. <laughs>
ரொம்ப மோசம், எப்படி பேசுறாங்க பாரு.
இது நம்ம பிரச்சனை இல்ல.
வேண்டாம் வேண்டாம், நிறுத்து நிறுத்து.
எங்களுக்கு ஒரு நிமிஷம் கொடு. அவன் போன்ல இருக்கான், நான் அவனை தடுக்க முடியாது. நாங்க அவங்கள விட முடியாது. நாங்க சொல்றத புரிஞ்சுக்குங்க.
சர்க்கஸ் மிருகங்கள் மட்டும்தான் இந்த ட்ரெயின்ல இருக்க முடியும்.
கேளு, நாங்க சர்க்கஸ் மிருகங்கள் தான், எங்களை உள்ள விடுங்க ப்ளீஸ்.
நீங்க என்ன உண்மையிலேயே சர்க்கஸ்காரங்களா?
ஆமா, எல்லாரும் சர்க்கஸ் தான், சர்க்கஸ்காரங்க தான்.
எங்க அம்மா சர்க்கஸ், எங்க அப்பா சர்க்கஸ்.
ஜியா, கதவை சாத்துங்க.
ப்ளீஸ்.
நில்லுங்க நில்லுங்க, ஓடாதீங்க.
அவங்க சர்க்கஸ்காரங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுப்பாங்க.
ஓ ஓ, நீங்க எல்லாம் சர்க்கஸ் அமெரிக்காவா? அப்ப நீங்க எல்லாம் ரொம்ப பிரபலமா தான் இருப்பீங்க.
ஆமா, நாங்க தான் ஓரளவுக்கு பிரபலம் தான் நாங்க.
கண்டிப்பா.
ஆனா அலெக்ஸ் தான் ஸ்டார்.
நான் என்னையே ஸ்டார்னு சொல்லிக்க முடியாது, ஆனா மொத்தத்துல ஸ்டார் தான்.
நீ என்ன வேஷம் போடுவ ஆலிஸ்?
அது வந்து ஒரு பெரிய பாறையில குதிப்பேன்.
பாறையா?
ஆமா, இவ்வளவு உயரத்துல இருந்து.
நிஜமாலும் பெரிய பாறையா?
ஆ, அதுக்கப்புறம்
அப்புறம் என்ன, நான் பெருசா கர்ஜிப்பேன்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பாறையில இருந்து குதிச்சிருவேன்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன,
அவ்வளவுதானே? ஒரு குளத்துக்குள்ளையா?
தண்ணி நிறைஞ்சி நிறைய பாம்புகள்.
ஆக்சுவலி நான் ஒரு குளத்துக்குள்ள குதிக்க வேண்டி இருந்தது.
பாம்புங்களோட
தண்ணி பம்புங்க சம்பிச்சிடும். கடைசி வினாடியில நான் மேல வந்துருவேன்.
மேலையா?
ஆமா,
அதெல்லாம் எப்படி உன்னால முடியும்?
Wire harness, Jet pack.
balloons.
நான் வயர் ஹார்னஸ் அழுத்துவேன்னா ஜெட் பேக்கை ஏத்தி விட்டு குழந்தைகளுக்கு பலூனு தூக்கி போடுவேன். எல்லா இடத்துலையும் குழந்தைகளுக்கு பிடிக்கும், குழந்தைகளுக்கு எப்பவுமே பிடிக்கும்.
இது ட்ரப்பீஸ் மாதிரியா?
ஆமா.